நான் மயிலாடுதுறையிலே வழக்கறிஞராக பணிபுரிகிறேன். என்னுடைய பெயர் நெடுஞ்செழியன் என்பது. கரைகண்டம் என்ற ஊர் என்னுடைய சொந்த ஊர். நான் எழுதிய ஒரு புத்தகம் இந்தியாவில் முஸ்லீம் மன்னர்களுடைய ஆட்சியில் இந்தியாவினுடைய முன்னேற்றம் என்ற ஒரு நூல் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு சென்னை சீதக்காதி அறக்கட்டளையினுடைய விருது பெற்ற ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை சென்னை ஐஎஃப்டி என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் வெளியிட்டது. அதற்கு ஒரு அழகான முன்னுரையை நம்முடைய டாக்டர் அவர்கள் வழங்கினார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்து ஒரு சில கேள்விகளை, ஒரே கேள்வி, அதற்கு டாக்டர் அவர்கள் நல்ல விளக்கம் அளிப்பார்கள். அதை நான் முன்வைக்க விரும்புகிறேன். வந்திருக்கக்கூடிய அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் பணிவையும் நான் பதிவு செய்து கொள்கிறேன். மனிதர்களுக்கு மதம் அவசியம்தானா? மனிதர்கள் மதங்களே இல்லாமல் வாழ முடியாதா? நான் இப்படி கேட்பதற்கு காரணம், மதங்களே இல்லாத காலத்தில் உலகம் முழுவதும் அமைதி நிலவியது, இஸ்லாம் விரும்பக்கூடிய சாந்தி நிலவியது, சமாதானம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு மதங்கள் தோன்றியதற்கு பிறகு உலகத்திலே நடைபெற்ற யுத்தங்களிலே, போர்க்களங்களிலே இறந்து போனவர்களுடைய எண்ணிக்கை நாடு பிடிப்பதற்காக அரசியல் சூழ்நிலை காரணமாக நடைபெற்ற போர்களிலே இறந்தவர்களுடைய எண்ணிக்கையை விட மத சண்டைகளிலே, மத மாச்சரியங்களிலே என் மதம்தான் உயர்த்து உயர்ந்தது, உன்னுடைய மதம்தான் தாழ்ந்தது என்று சொல்லக்கூடிய அந்த போராட்டத்திலே இறந்தவர்களுடைய எண்ணிக்கை உலகில் மிக அதிகம் என்று புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. மனிதனுக்கும் மதத்திற்குமான தொடர்பு என்ன? மனிதன் மதமில்லாமல் வாழ முடியுமா, முடியாதா? அப்படி வாழ்ந்தால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதனை டாக்டர் அவர்கள் தன்னுடைய நுண்மான் நுழைப்புலத்தோடு கூடிய விரிந்த பரந்த அறிவினாலே இங்கே விளக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
கரைகண்டம் நெடுஞ்செழியன் அவர்கள் எடுத்து வைக்கிற மிக ஆழமான அடிப்படையான ஒரு கேள்வி. அடியிலேயே கை வைக்கிறதும்பாங்கல்ல, அவர் மதத்தின் அடிப்படையிலே கை வைக்கிறார். இப்போ அவர் மதம் மனிதனுக்கு தேவையா? மதம் இன்றி மனிதன் இந்த உலகத்தில் வாழ முடியாதா? இன்னும் சொல்ல போனால் மதத்தின் பேரால் தானே இத்தனை குழப்பங்களும் இத்தனை அநீதிகளும் சண்டைகளும் மோதல்களும் நடைபெற்றிருக்கின்றன என்று ஒரு கருத்தை சொல்கிறார். முதலாவதாக, உலகில் நடக்கிற எல்லா போர்களுக்கும் கலவரங்களுக்கும் மதம்தான் அடிப்படை என்பதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. முழுமையாக கோடிட்டுக் கொள்ளுங்கள். மதங்களும் காரணம், மதங்களும் காரணமாக அமைந்திருக்கின்றன.
ரெண்டு உலக மகா யுத்தங்கள் நடைபெற்றனவே, இதற்கும் மதத்திற்கும் என்ன சம்பந்தம்? இதற்கும் மதத்திற்கும் என்ன சம்பந்தம் சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை. சரி, இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு கலவரங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ ஈராக்கில் சண்டை, ஆப்கானிஸ்தானத்தில் சண்டை, எங்கே மதம் எங்கே வந்தது? இங்கே மதம் எங்கே வந்தது? இல்லை. மதத்தின் அடிப்படையில் நிகழ்ந்த போர்கள் அல்ல. ரவாண்டாவிலே எட்டு லட்சம் பேர் இறந்து போனார்கள். ரவாண்டாவிலே ஒரே மதத்தை சார்ந்தவர்கள், ஒரே மதத்தை சார்ந்தவர்கள் இறந்து போனார்கள். மதம் ஒன்றும் இல்லை, மதத்தின் அடிப்படையில் நடைபெற்ற போர் அல்ல. இலங்கையில் நடந்த போரும் மதத்தின் அடிப்படையில் நடைபெற்ற போரல்ல இத்தனை காலமாக. நேபாளத்தில் மாவோயிஸ்டுகளுக்கும் அங்கே நடக்கிற அரசாங்கத்திற்கும் நடக்கின்ற போரும் மதத்தின் அடிப்படையில் நடக்கின்ற போர் அல்ல. நமது நாட்டில் வடகிழக்கு மாநிலங்கள் நடைபெறுகிற மாவோயிஸ்ட் தாக்குகள் தாக்குதல்கள், ஒரிசாவில் நடக்கிற தாக்குதல்கள், இவற்றுக்கும் மதத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மற்றும் உல்ஃபா அது இது என்று பல்வேறு தீவிர அமைப்புகள் இருக்கின்றன, இவற்றுக்கும் மதத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உலகம் பூராவும் இன்று அமெரிக்கா பல அட்டூழியங்களை நிகழ்த்தி கொண்டு உலக நாடுகளையே வன்முறைக்குள்ளாக்கி இருக்கிறதே, வியட்நாமிலே போன நாடுகளில், இதற்கும் மதத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆக இந்த பட்டியல் நீளமானது. மதத்தின் பேராலும் போர்கள் நடைபெற்றிருக்கின்றன, மதம் அல்லாத காரணங்களாலும் அது நடைபெற்றிருக்கின்றன. ஆகவே நடக்கிற எல்லா குழப்பங்களுக்கும் எல்லா போர்களுக்கும் மதம்தான் காரணம் என்று சொல்வது ஒரு தவறான கருத்து. ஆகவே இங்கே அடிப்படையில் பார்க்கிற போது மனிதன் மதத்திற்காக சண்டை போடுகிறான், மொழிக்காக சண்டை போடுகிறான், நாட்டிற்காக சண்டை போடுகிறான், இனத்திற்காக சண்டை போடுகிறான், இல்லையா? ஆக இப்படி பல்வேறு காரணங்களுக்காக மனிதன் சண்டை போடுகிறான். ஆக மனிதனுடைய ஆக்கிரமிப்பு மனப்பான்மை, மனிதனுடைய ஆதிக்க மனப்பான்மை, மனிதனுடைய பகைமை, வெறுப்பு, காழ்ப்புணர்வு, மாச்சரியம், இது போன்ற உணர்வுகள் தான் மனிதனை இத்த இந்த போர்களுக்கு காரணமாக அமைந்திருப்பதை பார்க்கிறோம். ஆகவே முதல் கருத்து, எல்லா மோதல்களுக்கும் மதங்கள் மட்டுமே காரணம் அல்ல. இது ஐயா அவர்கள் முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, மதம் என்றால் என்ன? மதம் என்றால் தேவையான்னு கேட்கிறார். மதம் என்றால் என்ன? மதம் என்பது வெறும் சடங்கு, வழிபாடு அல்லது சில இறப்புக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையை பற்றி பேசுவது, சில தத்துவங்களை பேசுவது என்றால் அது இல்லாமல் கூட மனுஷன் வாழலாம். அது இல்லாமல் கூட மனுஷன் வாழலாம், ஒன்றும் ஆயிடாது. இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இஸ்லாம் முதலாவதாக மதம் என்ற வார்த்தையை பயன்படுத்துவதே இல்லை. மதம் என்ற வார்த்தையை இஸ்லாம் ஒருபோதும் பயன்படுத்துவதில்லை. இஸ்லாத்திற்கு குரானிலே வைக்கப்பட்டிருக்கிற பெயர் தீன். தீன் என்றால் வே ஆஃப் லைஃப், வழிமுறை என்று பொருள். வழிமுறை, வாழ்க்கை நெறி என்று பொருள். மனிதன் இந்த உலகத்திற்கு வாழ்வதற்கு ஒரு வாழ்க்கை நெறி தேவை. வாழ்க்கை நெறி இல்லாமல் இந்த உலகத்தில் மனிதனால் வாழ முடியாது.
மனிதர்களால் மனிதர்களால் இயற்றப்பட்ட கொள்கைகளாக இருக்கலாம், திரு திருவள்ளுவர் சொன்னதாக இருக்கலாம், நாலடியார் சொன்னதாக இருக்கலாம், புத்தர் சொன்னதாக இருக்கலாம், கால்மார்க் சொன்னதாக இருக்கலாம், பெரியார் சொன்னதாக இருக்கலாம், சாக்ரடீஸ் சொன்னதாக இருக்கலாம். இவ்வாறு மனிதர்கள் மனிதர்களிலே அறிஞர்கள் சொல்லிய கருத்து, அவர்களும் ஒரு வாழ்க்கை நெறியைத்தான் நமக்கு போதித்திருக்கிறார்கள். அல்லது மதம் சார்ந்த கொள்கைகள். ஆக வாழ்க்கை நெறி என்று ஒன்று தேவை. மனிதனுக்கு வாழ்க்கை நெறி என்று ஒன்று இல்லாமல் இது சரி, இது தவறு, இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் வாழக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு தத்துவம் தேவை. இல்லாமல் வாழ முடியாது. காட்டிலே வாழுகிற காட்டு மிராண்டிகள் கூட தங்களுக்கென்று சில கொள்கைகளை வகுத்துக் கொள்கிறார்கள். அவர்கள் கூட இது சரி, அது சரியோ தப்போ அது வேறு விஷயம், சரியோ தவறோ அது வேறு விஷயம். தங்களை நெறிமுறைப்படுத்துவதற்கு இதெல்லாம் ஒரு முறை என்று வைத்துக் கொள்கிறார்கள். ஆக ஒரு நெறிமுறை இல்லாமல் இந்த உலகத்தில் யாரும் வாழ முடியாது. இப்போ அடுத்த கேள்வி, இந்த நெறிமுறையை வகுத்து தருபவன் யார்? இந்த நெறிமுறையை வகுத்து தருபவன் யார்? மனிதனா கடவுளா? அடுத்த கேள்வி, மனிதனா கடவுளா? இஸ்லாம் சொல்லுகிறது, கடவுளுக்குத்தான் அந்த ஆற்றல் உண்டு. இறைவன் உங்களை படைத்தான், இந்த பிரபஞ்சத்தை படைத்தான். உங்களை பற்றி யாருக்கு நன்றாக தெரியும்? உங்களை படைத்த நாயனுக்குத்தான் தெரியும். இந்த மைக்கை பற்றி யாருக்கு நன்றாக தெரியும்? யார் இதை கண்டுபிடித்தானோ அவனுக்குத்தான் தெரியும் இந்த மைக்கை எப்படி செயல்படுத்த வேண்டும், இது எப்படி இயங்குகிறது, இந்த மைக்கை எவ்வளோ சக்தி உடையது, எவ்வளோ தூரத்துக்கு போகக்கூடியது, இது எப்படி சுவிட்ச் ஆஃப் செய்வது எப்படி, ஆன் செய்வது எப்படி, ஆஃப் செய்வது எப்படி என்பதெல்லாம் யாருக்கு தெரியும்? யார் இதனை கண்டுபிடித்தானோ அவனுக்கு தெரியும். ஆக இறைவனுக்குத்தான் மனிதனுடைய பலம் பலவீனம், அவனால் தாங்கிக் கொள்ள முடிந்தது முடியாதது, இதுவும் இறைவனுக்குத்தான் தெரியும். இன்னொன்று, மனிதனுக்கும் இறைவனுக்கும் உள்ள பெரிய வித்தியாசங்களிலே ஒன்று, மனிதன் ஒரு பக்க சார்புடையவன், பயாஸ்ட். ஏதாவது ஒரு பக்கமாக சார்ந்து நிற்பான். நாட்டின் அடிப்படையில் தனது நாட்டு பக்கமாக சாஞ்சு நிற்பான். தனது நாடு சொல் செய்வதெல்லாம் சரிம்பா. My nation right or wrong, என்னுடைய நாடு எது செஞ்சாலும் சரி, இன்னொரு நாட்டின் மீது ஆக்கிரமித்தாலும் சரி என்று சொல்வான். ஒரு பக்கம் ஆம்பளை பக்கமாக சாய்வான், ஒரு பக்கம் பொம்பளை பக்கமாக சாய்வான், இல்லையா? அல்லது ஒரு பக்கம் தொழிலாளர் பக்கமாக சாய்வான், அல்லது முதலாளி பக்கமாக சாய்வான். Is biased. இன்றைக்கு பல தத்துவங்களை நீங்கள் இன்றைக்கு ஃபெமினிஸ்ட் கொள்கைகள்லாம் எடுத்து பாருங்க, ஆண்களையே உலகத்தில் மோசமான ஆளாக சித்தரிச்சிருப்பாங்க. இந்த பெண்ணியவாதிகளுடைய பல கருத்துக்களை படித்தால் உலகத்திலே தீண்டத்தகாதவர்கள் இந்த ஆண் ஆண் வர்க்கம் என்று சொல்லுகிற மாதிரியான ஒரு கருத்தை அவர்கள் சொல்லியிருப்பார்கள். அதே மாதிரி ஜாதி உணர்வை அகற்ற வந்தவர்கள் ஒரு குறிப்பிட்ட இனத்தை பழித்து பேசுவார்கள், திட்டுவார்கள். அவன் அந்த இனத்தில் பிறந்தது அவனுடைய தவறா? அந்த குறிப்பிட்ட இனத்தில் பிறந்தது அவனுடைய தவறா? அந்த சமுதாயத்தை பழிப்பதிலே என்ன தவறு இருக்கிறது? என்ன நியாயம் இருக்கிறது? அவன் பின்பற்றுகிற கொள்கையை விமர்சனம் செய்யலாம்.
பாபா சாஹிப் அம்பேத்கர் மிக தெளிவாக அந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். I am against Brahminism, not Brahmins. நான் பிராமணியத்திற்கு எதிராவன், பிராமணர்களுக்கல்ல. ஆக மனிதனுடைய இந்த இனவெறுப்பு கொள்கை, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் மீது கொள்கை, இந்த ரெண்டு குறைபாடுகள் மனிதனிடத்திலே உண்டு. ஒன்று முழுமையான ஞானமின்மை, இன்னொன்று ஒரு பக்க சார்பு. இறைவன் வகுக்கின்ற கொள்கைகளில் இவை கிடையா. இறைவன் இறைவன் இந்த உலகத்தையே படைத்தான். ஆகவே உலக மனிதர்கள் அனைவரையும் அவன் சமமாக பார்க்கிறான். எல்லா மனிதர்களும் சமம், எல்லா நாடுகளும் சமம், எல்லா மொழிகளும் சமம், எல்லா இனங்களும் சமம் என்ற ஒரு பொது உடைமை, பொது நோக்கு இறைவனுடைய கருத்துக்களிலே இருக்க முடியும். அதே மாதிரி இறைவனுக்கு அங்கே ஆம்பளையும் தேவை, பொம்பளையும் தேவை, மேல் ஜாதிக்காரனும் தேவை, கீழ் ஜாதிக்காரனும் தேவை. மேல் ஜாதிக்காரனுடைய ஆணவம் அகற்றப்பட வேண்டும், ஆணவம் அகற்றப்பட வேண்டும். ஆக இறைவனிடத்திலே இந்த ஒரு பக்க சார்பு என்பது உங்களால் பார்க்க முடியாது. இன்னொன்று, மனிதனிடத்திலே இந்த பொறுப்பை ஒப்படைத்தால் வேறு பல விபரீதங்கள் நிகழும். ஒருவன் சரின்னு சொல்றதை இன்னொருத்தன் சரின்னு சொல்ல மாட்டான் இல்லையா? மது குடிப்பதை மேல்நாட்டுக்காரர்களுக்கு மது, மேல்நாட்டில் போய் நீங்கள் மதுவை தீமைன்னா உங்களை தான் ஒரு மாதிரியாக பார்ப்பான் இல்லையா? அங்கே போய் மது வேணால் தண்ணி கிடைக்காட்டாலும் மது கிடைக்கும். அங்கே நீங்கள் பல ஹோட்டலுக்கு போய் தண்ணி கேட்டால் உங்களை ஒரு மாதிரியாக பார்ப்பான். மதுதான் அங்கே தண்ணீர். நமது நாட்டில் இன்று வரை மது ஒரு கேடான பொருளாகத்தான் மதிக்கப்படுகிறது இல்லையா? ஆண் பெண் உறவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். மேல்நாட்டிலே எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. அவர்கள் வைத்திருக்கிற ஒரே கட்டுப்பாடு இருவருடைய சம்மதம் வேண்டும், அவ்வளோதான். ரெண்டு பேரும் சம்மதிச்சா எதுவும் செஞ்சுக்கலாம். நமது நாடு அந்த அளவுக்கு இன்னும் வரவில்லை, இன்னும் அந்த அளவுக்கு வரவில்லை. ஆக மனிதனிடத்திலே பொறுப்பை ஒப்படைக்க முடியாது. இது போன்ற முரண்பாடுகள் எல்லாம் ஏற்படுகின்றன. ஒரு காலகட்டத்தில் சரி என்று சொல்லியது இன்னொரு காலகட்டத்தில் சரியில்லாமல் ஆகிவிடுகிறது. ஆக இப்படிப்பட்ட பல்வேறு வகையான முரண்பாடுகள். இன்னும் மனிதன் பின்பற்றுகிற கொள்கைகள் அவனுடைய அனுபவம், சூழ்நிலை இவற்றின் அடிப்படையில் முடிவெடுக்கிறான். தான் பார்க்கிற அனுபவத்தை வச்சு முடிவெடுக்கிறான். சூழ்நிலை மாறுகிற போது கருத்தை மாற்ற வேண்டியிருக்கு. இன்றைக்கு பாருங்க, பொது உடைமை அப்படித்தான் ஆகிவிட்டது. ஒரு காலத்தில் பொது உடைமை சிறந்த கொள்கையாக கருதப்பட்டது, இன்று இல்லை. அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்தாக அது ஆகிவிட்டதை பார்க்கிறோம். சில சமயங்களிலே மனிதன் மூதாதையர்களை பின்பற்றுகிறான். மூதாதையர் சொல்றதெல்லாம் சரின்றான். சகுனம் சரிதான், ஜோதிடம் சரிதான், நல்ல காலம் சரிதான், கெட்ட காலம் சரிதான், மூதாதையர் எது சொன்னாலும். ஆக இப்படி பல குழப்பம் இருக்கு. மனுஷங்கிட்ட ஒப்படைச்சா இவ்வளோ குழப்பம் இருக்கு. ஆக இவற்றிற்கெல்லாம் ஒரு தீர்வு, இந்த பொறுப்பை யார்கிட்ட ஒப்படைச்சிருங்க? கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. கடவுள் சொல்வதற்கு அதற்கு பேர் நாம் மதம் என்று சொல்லாமல் மார்க்கம் என்ற வார்த்தையிலே பயன்படுத்துகிறோம். ஆக இந்த உலகத்திலே மனிதன் வாழ்வதற்கு ஒரு கொள்கை தேவை. ஆனால் கவனமா இருங்க, அந்த கொள்கை எப்படி இருக்கணும் அதை நல்லா பார்த்துக்கிடுங்க. மத கடவுள் பேரால சொல்லப்படுகிற எல்லா கொள்கையும் சரியாக இருந்து விட வேண்டும் என்ற முடிவுக்கு வந்து விடாதீர்கள். அந்த கடவுளுடைய கொள்கை எல்லா நாடுகளையும் எல்லா மனிதர்களையும் சமமாக பாவிக்க வேண்டும்.
அது மனித இயற்கையோடு பொருந்தி போக வேண்டும். மனிதனுடைய இயற்கைக்கு எதிரான எந்த கருத்துக்களையும் சொல்லக்கூடாது. மனிதனுடைய அறிவுக்கும் சிந்தனைக்கும் அது தடை போடக்கூடாது. அது மூட நம்பிக்கைகளை வளர்க்கக்கூடாது. அது ஆபாசத்தை வளர்க்கக்கூடாது. அது ஒழுக்க மாண்புகளுக்கு எதிராக இருக்கக்கூடாது. இப்படிலாம் இருந்தால் அந்த கருத்தை ஏற்றுக்கிடுங்க. எந்த மதத்தில் அப்படி ஒரு கருத்து இருக்கோ அந்த மதத்தை ஏற்றுக்கிடுங்க. அப்படி இல்லாத கருத்தை விட்டு விட்டு விடுங்கள். அதைத்தான் நான் ஐயா அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.